அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கங்கள். ஓம் கம் கணபதே நமக. ஓம் வீரபத்ராய நமக. ஓம் குருப்பியோ நமக. குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தெட்டாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் நாள், வாரம் ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் மிருகஸ்ரீஷம், யோகம் அமிர்த யோகம், நித்தியோகம் பிராமியம், திதி சதுர்த்தசி, கரணம் கரசை, சந்திராஷ்டமம் என்று விசாக நட்சத்திரம். சுப நேரங்கள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் நாலரை வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு வரை. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களை, தன்னம்பிக்கையுடன் புதிய காரியங்களை தொடங்குவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மறந்திருந்த வேலைகளை செய்ய வேண்டி வரும். அடுத்து இருப்பவர்களின் அரச அனுசரணை ஆறுதல் அளிக்கும். சக ஊழியர்கள் உங்கள் கெடுபிடியால் இடமாற்ற சிந்தனைக்கு வருவார்கள். ரிஷபராசி அன்பர்களே, வியாபாரத்தில் தைரியமான முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை தேடித்தரும். குடும்பத்தில் உங்கள் வர்த்தகத்திற்கு வார்த்தைக்கு மதிப்புகள் கூடும். தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, திட்டங்களில் மாற்றங்கள் செய்து திறம்பட செயலாக்கம் செய்வீர்கள். என்பது சுற்றுலா ஒன்றுக்கு திட்டம் வகுப்பீர்கள். பணியிடத்தில் மேலதிகாரிகள் நெருக்கடி அதிகமாகும். கற்பனை சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. கடகராசி அன்பர்களே, குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட நாள் பாக்கியிருந்த காரியங்கள் உடன் நடக்கும். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் இருந்தாலும் பெண்கள் உதவியால் சமாளிப்பீர்கள். ரகசிய திட்டங்கள் பணியிடத்தில் கசியாமல் பார்த்துக்கொள்வீர்கள். சிம்மராசி அன்பர்களே, மனக்கவலைகள் நீங்கி புது தெம்பு உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பொறுப்பாக இருப்பதால் மன அழுத்தம் அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணும். உறவினரால் செலவுகள் அலைச்சல்கள் அதிகமாகும். கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். தொழில் ஒப்பந்தங்கள் மாற்றப்பட்டு புதிய ஒப்பந்தங்களை செய்வீர்கள். வெளிநாட்டு வியாபாரங்கள் லாபத்தை தரும்.
துலாம் ராசி அன்பர்களே, உத்தியோக பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். அதனால் நினைத்த இலக்கினை அடைவீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும். தொழிலில் முயற்சி செய்தால் போட்டிகளில் வென்று சாதனை படைக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களை, விரும்பிய பயணங்களை செய்து மகிழ்வீர்கள். மனதில் எதிர்கால திட்டங்கள் அதிகரிக்கும். போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய சர்ச்சைகள் வழக்குகள் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். அமைதியான நாள். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களின் சந்திப்பு மனதைரியத்தையும் தெளிவான மனநிலையும் தரும். எதிரிகள் நண்பர்களாவார்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் சரிவர நிர்வகித்து வர வருமான வருமானத்தை ஈட்டுவீர்கள். அலங்கார வார்த்தைகளால் போட்டியாளர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவரையும் கவர்வீர்கள். வியாபாரத்தில் செழிப்பு உண்டாகும். மகர ராசி அன்பர்களை, விவாதங்கள் போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்களின் கருத்தையும் ஆலோசித்து எடுத்துக்கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களின் மீதுள்ள ஆர்வம் கடன் வாங்க நேரிடும். கும்பராசி அன்பர்களை, மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குழந்தைகள் கல்வி செலவு அதிகமாகும். வேலையாட்கள் மனதறிந்து அவர்களை மரியாதையுடன் நடத்துவீர்கள். உத்தியோக மாற்ற சிந்தனை மேலோங்கும். மீனராசி அன்பர்களை, குடும்ப உறுப்பினர்களின் செயல் வித்தியாசமாக தோன்றும். பயணங்கள் ஆதாயம் தரும். புகழ் கௌரவம் பற்றிய சிந்தனைகள் அதிக பொருட்செலவு செய்வீர்கள். வழக்கமான முடிவுகளை எட்டாமல் வழக்குகள் தள்ளிப்போகும். இனியாக இந்த நாளை அமையவும். இந்த நாள் போல் எல்லா நாளும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். கர்மத்தின் வழி குறைக்க அறம் செய்வோம். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். யான் பெற்ற பேறு இவ்வையகம் பெற இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த பிறகு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் தெரிந்த குழுக்களிற்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.